السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தபல் தாபியன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேகுமார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், முத்தகின்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிம் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ஒவ்வொரு வருடத்தினுடைய ஏப்ரல் மாதம் என்பது பொருளாதாரம் சார்ந்த கணக்குகளை சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், ஜூன் மாதம் என்பது பள்ளிக்கூடங்களில் மாணவ செல்வங்களுடைய கல்வி சார்ந்த ஒரு ஆரம்பத்தினுடைய மாதமாகவும் இருப்பது போல, அரபி மாதங்களில் ஷவ்வால், ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஷவ்வால் மாதம் என்பது மார்க்க கல்வியை, குர்ஆனையும் ஹதீசுகளையும் மார்க்க சட்டதிட்டங்களையும் பயிலக்கூடிய ஒரு மாதத்து ஒரு வருடத்தினுடைய கல்வியின் துவக்கமாக அந்த மாதம் கணிக்கப்பட்டு இருக்கின்றது. உலகில் பல்வேறு பகுதிகளில் இயங்கக்கூடிய அரபு கல்லூரிகள், மதரசாக்கள், ஆலிம் பெருமக்களால் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் நடத்தக்கூடிய அந்த மக்தப் மதரசாக்கள் போன்ற யாவும் இந்த ஷவ்வாலினுடைய தொடக்கத்திலோ அல்லது 10ற்கு பிறகோ 15ற்கு பிறகோ துவங்க ஆரம்பித்துவிடும். அதுபோலவே பெண்கள் மதரசாக்களுடைய சூழ்நிலை. இத்தகு சூழ்நிலையில் +2 மற்றும் 10வது படித்து முடித்த மாணவ செல்வங்கள் என்ன படிக்க வேண்டும், எப்படிப்பட்ட கல்வியை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து உண்டான ஒரு விரிவான செய்தியை கடந்த வருடத்தில் இதுபோன்று உண்டான ஒரு வெள்ளிக்கிழமையில் மிக விரிவாக நாம் சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். அது நம்முடைய Madurai Islamic Media என்று சொல்லக்கூடிய அந்த யூடியூப் தளத்தில் அது இருக்கின்றது. அதுபோல நம்முடைய வக்ஃபு வாரிய கல்லூரியில் எப்படிப்பட்ட கல்விகள் இருக்கின்றது, படிப்புகள் இருக்கின்றது என்பது குறித்தும் அதில் நாம் விலாவாரியாக சொல்லியிருக்கின்றோம். அதுபோலவே மதரசாக்கள், அரபு கல்லூரிகளில் பயில்வதற்குண்டான ஆர்வங்கள் குறித்தும் நாம் அதில் குறிப்பிட்டிருக்கிறோம். அதனுடைய நீட்சியாக மேலும் சில செய்திகளை நாம் இப்பொழுது உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு மனிதன் இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் நான்கை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் அல் பக்கராவில் 125 முதல் 129வது வசனங்கள் வரைக்கும் வெவ்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டிக் கொண்டே வருகின்றான். அதில் அவன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குறிப்பிடக்கூடிய ஒரு அம்சம், ஒரு மனிதன் மனிதனாக பிறந்துவிட்டால் அது யாராக இருந்தாலும் அவன் பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒரு இடம் தேவை என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த வசனத்தில் முதலாவதாக. இரண்டாவதாக அவன் குறிப்பிடக்கூடிய விஷயம், தன்னுடைய ரப்பை, தன்னுடைய கடவுளை, தன்னுடைய இறைவனை வணங்குவதற்கான தோதுவான ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டிக்காட்டுகின்றான். மூன்றாவதாக, ஒரு மனிதன் வாழ்வதற்கான வாழ்வாதாரம் யாவும் திருப்தியாக கிடைக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் அந்த வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சுட்டிக்காட்டுகின்றான். ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான பொருள், உடல் சார்ந்த ஆரோக்கியம், பாதுகாப்பான இடம், குடும்பம், நிம்மதியான வாழ்க்கை போன்ற பல்வேறு விஷயங்களை ரிஸ்க் என்கின்ற ஒரு விஷயத்தில் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் நிம்மதியாக ஹலாலான முறையில் எதுவெல்லாம் கிடைத்து ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்கின்றானோ அது அனைத்தும் ரிஸ்க் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். ஒரு மனிதன் மோசடியாக பொருளீட்டினால் அவன் மோசடியாக பொருள் ஈட்டி விடலாம். ஆனால் அதற்கு பிறகு என்னென்ன சிக்கல் வரும் என்கின்ற பயம் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தவறான வழிகளில் எப்படி அவன் பொருள் ஈட்டினாலும் கூட ஏதேனும் ஒரு இடத்தில் நாம் சிக்கிக்கொள்வோம் என்கின்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் ஹலாலான முறையில் நிம்மதியான முறையில் பொருளீட்டி இருக்கின்ற பொழுது இது தவறான வழியில் கிடைத்த பொருள் என்கின்ற எண்ணம் அவனுக்கு இருக்கவே இருக்காது. நேரான வழியில் நிம்மதியான முறையில் பொருளீட்டியது, ஆகவே நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்கின்ற சிந்தனை அவனுக்கு வருகின்ற பொழுது அது ஹலாலான ரிஸ்க் ஆகும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நேரிய வழியில் கிடைத்த மனைவி, நேரிய வழியில் கிடைத்த பிள்ளை செல்வங்கள், நேரிய வழியில் கிடைத்த உறவுகள், நட்புகள், இது அனைத்துமாக அவனுக்கு இருக்கக்கூடிய ரிஸ்க் என்பதை அல் குர்ஆன் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது.
இதில் யாவற்றுக்கும் மேலாக கூடுதலாகவும் ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றார். நாம் கூறிய விஷயங்கள் யாவும் இறைத்தூதர் இப்ராஹிம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆகிய இருவருமாக காபாவை புனரமைப்பு செய்து மீண்டும் அதை புதுப்பித்து கட்டிய பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினிடத்தில் பிரார்த்தனையாக இவற்றை யாவற்றையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது ஒரு துவாவாகவே இருக்கின்றது. கடைசியாக அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். ஸதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அந்த இருவரும் இறை தூதர்களாகிய இப்ராஹிம், இஸ்மாயில் அலைஹிம் ஸலாத்து வஸலாம் ஆகிய இருவருமாக அல்லாஹ்வினிடத்தில் இரு கரமேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். எங்கள் இறைவா, இந்த மக்களிலிருந்தே ஒரு தூதரை இவர்களுக்கு நீ அனுப்பி வைப்பாயாக. அந்த தூதர் அந்த மக்களிடத்தில் உன்னுடைய கட்டளைகளை, உன்னுடைய வசனங்களை அந்த மக்களுக்கு ஓதி காட்டுவார்கள். வேதங்களையோ கல்விகளையோ அவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அவர்களுக்கு ஞானத்தையும் அந்த தூதர் கற்றுக் கொடுப்பார்கள். இந்த கல்வி ஞானம், குர்ஆனுடைய ஞானம், குர்ஆனுடைய வசனங்கள் யாவற்றையும் கொடுத்த பிறகு வயுஸக்கீஹிம், அந்த மக்கள் பரிசுத்தவான்களாக ஆகிவிடுவார்கள். இதையெல்லாம் கற்றுக் கொடுத்தால் அந்த மக்கள் பரிசுத்தவான்களாக ஆகிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தூதரை இந்த மக்களுக்கு மத்தியில் நீ இறக்கி வைப்பாயாக. ஏனென்றால் சத்தியமாக நீ யாவற்றையும் மிகைத்தவனாகவும் எல்லா விஷயங்களிலும் நுட்பமானவனாகவும் மதிநுட்பம் வாய்ந்தவனாகவும் இருக்கிறாய் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் தங்களுடைய பிரார்த்தனையாக இறை தூதர்கள் அந்த இருவருமாக பிரார்த்தனையாக முன்வைக்கிறார். ஆக நாம் ஏற்கனவே முதலில் குறிப்பிட்ட அந்த மூன்று விஷயங்கள் போக நான்காவதாக கல்வி ஞானத்தை எவரெல்லாம் பெறுகிறார்களோ அதுவும் ஒரு மனிதனுடைய ஈர் உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கிய அங்கமாக, அம்சமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆக நான்கு விஷயங்கள்: பாதுகாப்பாக வாழுதல் ஒன்று, இறைவனை வணங்குவதற்காக நிம்மதியாக இருக்கக்கூடிய ஆலயம் ஒன்று, தன்னுடைய ஈருலக வாழ்க்கையினை வெற்றிக்கான வாழ்வாதாரம் ஒன்று, ஈருலக வெற்றிக்கான கல்வி என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நான்கு வசனங்கள் 125 முதல் 129வது வசனங்கள் வரைக்கும் சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறார். இந்த விஷயங்களின் மூலமாக, இந்த கட்டளையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது, ஒவ்வொரு இறை விசுவாசியும் குர்ஆனுடைய கட்டளைகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். குர்ஆனுடைய கட்டளைகளை ஒரு மனிதன் தெரிந்து வைத்திருக்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும், எதையெல்லாம் செயல்படுத்தக்கூடாது என்கின்ற அறிவு அவனுக்கு அதிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு கல்வியில் தேர்ந்த நிலையை அடைவதற்குத்தான் அரபு கல்லூரிகள், மதரசாக்கள் இருக்கின்றது என்பதை நம்மால் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் மக்காவில் முதன் முதலாவதாக மார்க்கத்தை போதிப்பதற்காகவும் ஆலோசனையில் வழங்குவதற்காகவும் தாருல் அர்க்கம் என்கின்ற ஒரு வீடு மதரசாவாக செயல்பட்டது. அதற்கு பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலிருந்து கல்வியை பெற்றுக்கொண்ட முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக மதீனாவாசிகளுக்கு, மதீனத்து மக்களுக்கு கல்வியையும் ஞானத்தையும் போதிப்பதற்காக மதீனாவிலும் மதரசா உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த பிறகு நிர்கதியில் இருக்கக்கூடியவர்கள், அனாதரவாக இருக்கக்கூடியவர்கள், அடுத்ததாக கல்வி ஞானத்தை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கக்கூடிய வஹியை தெரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும், பிற மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களால் உருவானதான் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய அந்த திண்ணை தோழர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கல்விக்கூடம். அந்த கல்விக்கூடத்தில் படித்தவர்கள்தான் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவருடைய சகோதரர்கள், அவருடைய பிள்ளைகளுமாக சுமார் 10 நபர்கள் படித்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக, அந்த 10 நபர்களின் மூலமாக 10 வெவ்வேறு மிக பெரும் நகரங்கள் அல்லது இன்றைய தினத்தில் அது நாடுகளாக உருவாகி இருக்கின்றது. அந்த நாடுகளில் கல்வியை போதித்து மிகப்பெரிய அளவிலான கல்வி புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். சரி, இந்தியாவில் மார்க்க கல்வியினுடைய சூழ்நிலை எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, இந்தியாவினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் சுமார் 1170 ஆண்டு காலங்களாக இந்தியாவினுடைய சிறிய பகுதிகளையோ அல்லது பெரும் பகுதியையோ அல்லது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இந்தியாவையோ முஸ்லிம்களுடைய பெயர்களில் ஏராளமான மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். சுமார் 200க்கும் அதிகமான இஸ்லாமிய பெயர்களை கொண்ட மன்னர்கள் இந்தியாவை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் யாவரும் தங்களுடைய காலகட்டத்தில் அதிகாரப்பூர்வமாகவோ அதிகாரப்பூர்வம் இல்லாமலோ மார்க்கத்தினுடைய கல்விகளை மக்களுக்கு பெரும்பாலும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். பதிவு செய்யப்படுகின்றது 1325 முதல் 1351 வரைக்கும் இந்தியாவினுடைய மிக பெரும் நிலப்பரப்பை ஆட்சி செய்த முகமது ஷா பின் கியாசுத்தீன் துக்ளக், முகமது பின் துக்ளக் என்பதாக சொல்லுவார்கள். இந்த அரசர் சுமார் 20, 25, 30 ஆண்டு காலங்கள் வரைக்கும் இந்தியாவினுடைய மிக பெரும் பரப்புகளை ஆட்சி செய்து வந்திருக்கிறார்.
அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான ஆலிம் பெருமக்களோடு, உலமா பெருமக்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு ஏராளமான மதரசாக்களை நிறுவி இருக்கிறார் என்பதாகவும் தகவல்கள் காண கிடைக்கின்றது. அதற்கு பிறகாக 1530 முதல் 1556 வரைக்கும் பாபர், நசுருத்தீன் ஹுமாயூன், பாபர் அவர்களுடைய மனைவி அவர்களுடைய பெயர்களில் ஏராளமான மதரசாக்கள், கல்வி கூடங்கள், அரபு, உருது, பார்சி போன்ற பல்வேறு நிலையிலான கல்வி கூடங்கள் பொதுமக்களுடைய கல்வி பயன்பாட்டிற்காக நிறுவப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை, அத்தோடு மட்டுமில்லாமல் மன்னர் ஜஹாங்கீர் பாதுஷா அவருடைய ஆட்சி காலம் கிபி 1569 முதல் 1627 வரைக்கும் இவர் ஆட்சி செய்திருக்கிறார். இவர் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் இந்தியாவில் ஆட்சி செய்திருக்கிறாரோ அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களிலும் அரசின் சார்பாக மதரசாக்கள், கல்வி கூடங்கள் நியமித்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான போதனை கூடங்களாக, கல்வி கூடங்களாக அவருடைய அரசு சார்பிலேயே நடத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை முகலாய பேரரசு என்கின்ற நூலில் பாகம் 2இல் AL Srivastava அவர்கள் தன்னுடைய நூலில் அதை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஒரு மேனுவல் போன்று உண்டான ஒரு நூல், ஒரு ஆய்வு நூல் இது, அதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். ஆக இதுவெல்லாம் இஸ்லாமிய பெயர்களில் யாரெல்லாம் இந்தியாவினுடைய பெரும் பகுதியையோ சிறு பகுதியோ ஆட்சி செய்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நிர்வகித்து வந்திருக்கக்கூடிய மதரசாக்கள். அதற்கு முன்பதாகவும் முஸ்லிம்கள் என்று இந்த இந்தியாவில் யாரெல்லாம் வாழ்ந்து வந்திருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அதிகாரப்பூர்வம் இல்லாமல் மக்களுக்கு போதனையை கொடுக்கக்கூடிய அளவிலான மதரசாக்கள் ஏராளமாக இருந்து வந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக இந்திய முசல்மான்கள் என்கின்ற நூலில் சர் வில்லியம்ஸ் வால்கர் ஹண்டர் என்பவர் குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி. 1857இல் மிகப்பெரிய அளவிலான சுதந்திரத்திற்கான ஆயுத புரட்சி ஒன்று நடைபெற்றது. அதை பெரும்போர் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அந்த போருக்கு பிறகாக முஸ்லிம்களால் நடத்தி வரப்பட்ட கல்வி கூடங்கள், மதரசாக்கள், கல்வி சாலைகள் யாவற்றையும் பிரிட்டிஷார் கையகப்படுத்தி கொண்டார்கள் என்கின்ற செய்தி அவர் சர் வில்லியம் வால்கர் ஹண்டர் தம்முடைய நூலில் அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார். இத்தகு சூழ்நிலையில் 1857 இத்தகைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலும் ஒரு அரபு கல்லூரி உருவானது என்பது நம்மால் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். பிரிட்டிஷார் அந்த சமயத்தில் முஸ்லிம்களுடைய கல்வி கூடங்களையும் மதரசாக்களையும் கையகப்படுத்தக்கூடிய அதே ஆண்டில் பாக்கியாத்து சாலிஹாத் என்று சொல்லக்கூடிய அரபு கல்லூரி ஒரு மதரசா வேலூரில் அதே ஆண்டில் நிறுவப்படுகிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட சிரமங்களுக்கு இடையில் இந்த மதரசா நிறுவப்பட்டிருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. தமிழ்நாட்டில் அதிகாரப்பூர்வமாக ஆலிம் கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய பாடத்திட்ட முறைகள் முறையாக வகுக்கப்பட்டு பட்டம் வழங்கிய முதல் மதரசாவாக 1857 நிறுவப்பட்ட அந்த வேலூர் அல் பாக்கியாத்து சாலியாத் மதரசா நமக்கு நிறுவப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து வெளியாகக்கூடிய ஏராளமான ஆலிம் பெருமக்கள் அதற்கு முன்பதாக ஒரு வருடமோ இரு வருடமோ 4 வருடங்களோ 5 வருடங்களோ 10 வருடங்களோ ஏதேனும் ஒரு ஆலிமிடத்தில் ஒரு ஹஜ்ரத் அவர்களிடத்தில் மண்டியிடுத்து தமக்கு கிடைக்கக்கூடிய கல்வியை கற்று மக்கள் மத்தியில் பரப்பிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் ஆலிம் பெருமக்கள். முறையாக பட்டம் வழங்கக்கூடிய அளவிற்குண்டான மதரசா அது. அதற்கு பிறகாக யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதற்கு பிறகாக தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவெங்கிலும் சரி உலகெங்கிலும் சரி ஏராளமான பள்ளிவாசல்கள் தொழுவதற்குண்டான இடங்கள் உருவாக்கப்பட்டது ஆலிம்கள் உருவான பிறகு என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய புரட்சி என்பதை ஆலிம் பட்டம் பெறுவதன் மூலமாக எவ்வளவு பெரிய புரட்சி உண்டாகி இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மதரசாக்களில் ஆலிம்கள் உருவாகவில்லை என்று சொன்னால் இன்றளவிலும் சரி ஒவ்வொரு தொழுகைக்குமாக இடைப்பட்ட செல்லக்கூடிய காலங்கள் தூரங்கள் மிகுதமாக இருக்கும். சொல்லப்படுகின்றது 1800க்கு முன்பு வரைக்கும் குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே சில பள்ளிவாசல்கள் திறந்திருக்கும், மற்ற எல்லா நாளும் மூடியிருக்கும். பாங்கொலி இருக்காது, தொழுகை இருக்காது, மூடியிருக்கும். சில விசேஷமான நாட்களுக்காக பள்ளிவாசலை திறப்பார்கள், வந்து வணக்க வழிபாடுகள் செய்து வருவார்கள். நம்மால் இப்பொழுது அதை யோசிக்க முடிகிறதா? ஒரு வக்துக்கு ஒரு பள்ளிவாசலை பூட்டப்பட்டிருக்கிறது என்று நம்மால் சிந்தனை கற்பனை செய்து கொள்ள முடிகின்றதா நகரங்களில்? ஆனால் இன்றளவிலும் சில கிராமப்புறங்களில் பள்ளிவாசல்கள் பூட்டப்பட்டிருக்கு. காரணம், அங்கு ஆலிம் பெருமக்கள் தொழுகை நடத்துவதற்காக ஆட்கள் இல்லை, பாங்கு சொல்வதற்காக ஆட்கள் இல்லை. அந்த ஊரில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மார்க்கம் தெரியாது. அவர்கள் உழைப்பதற்காக வெளியிடங்களுக்கு அன்றாட தினக்கூலிகளாக உழைப்பதற்காக வெளியில் சென்று விடுகிறார்கள். சில தருணங்களில் பள்ளிவாசல்கள் பூட்டப்பட்டிருக்கும். அதிகாலையில் ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லுவாங்க, யாராச்சும் ஒருத்தர் தொழுதுட்டு போயிடுவாங்க. பல இடங்களை நாமே நேரடியாக கண்கூடாக பார்த்திருக்கிறோம். சில இடங்களுக்கு ரமலானுடைய காலகட்டங்களில் சில உதவிகள் செய்வதற்காக செல்லக்கூடிய அந்த இடங்களுக்கு விசாரிக்கின்ற பொழுது இவ்வளவு செய்திகள் நமக்கு காண கிடைக்கின்றது. ஹசரத் இல்லை, பள்ளிவாசல் பூட்டப்பட்டிருக்குது, வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஹஜரத் வருவார், வெள்ளிக்கிழமை தொலை வச்சுட்டு போயிடுவாங்க. சரி, மீதி நாள் என்ன செய்வீங்க? ஃபஜ்ருக்கு நானே எந்திரிச்சு, அது பள்ளிவாசல நிர்வாகியும் அவர் தான், மொத்தினும் அவர் தான், இமாமும் அவர் தான், எல்லாமே ஒரே நபர் தான், அந்த ஊரில் இருக்கக்கூடியவர் தான், அவர் தான் அதை நிர்வகிப்பாங்க.
பல இடங்களில் நிர்வாகிகளுடைய சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருக்கிறது, எவ்வளவு பரிதாபமாக இருக்கிறது என்பதற்குண்டான ஒரு விஷயம் இது. அவர் தான் காலையில் அதிகாலையிலே எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு பள்ளிவாசலை திறப்பாரு, பாங்கு சொல்வார், அவர் மட்டும்தான் தொழுவார். தொழுட்டு பள்ளிவாசலை கிளீன் பண்ணிட்டு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு கூட்டிட்டு பள்ளிவாசலை கூட்டிட்டு போயிடுவார். லுகருக்கு அடுத்ததாக அவருடைய தேவைக்காக அவர் உழைப்பதற்காக அவர் வெளியில் சென்று விடுவார். ஃபஜ்ர் லுகருக்கு வரமாட்டாங்க, அசருக்கு வரமாட்டாங்க. மக்ரிபை ஒட்டி வருகின்ற பொழுது அவர் மட்டும் வந்தார்னாக்கா அவர் வந்து பள்ளிவாசலை வந்து திறந்து வைப்பார். இல்லாட்டி யார்கிட்டையாச்சும் சாவியை கொடுத்து, சாவி ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் வந்து யார் சீக்கிரம் வர்றீங்களோ, யார் ஊரில் இருக்கீங்களோ அவங்க வந்து பள்ளிவாசலை திறந்து பாங்கு சொல்லிக்கிடுங்க, தொழுதுக்கிடுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது, பல கிராமங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றளவிலும் இருக்கின்ற பொழுது 1800 அந்த வாக்குக்கு முன்பதாக, ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பதாக நகரங்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய நிலைகளும் இப்படித்தான் இருந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எப்பொழுது அரபு கல்லூரிகளில் மதரசாக்களில் ஆசிரியர் பெருமக்களிடத்தில் மண்டியிட்டு பாடங்களை கற்று மார்க்கத்தை தெரிந்து கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கான தேவையாக மக்களுடைய வணக்க வழிபாட்டினுடைய பயன்பாட்டிற்காக அல்லாஹ் ஜல்ல அல் குர்ஆன் சுட்டி காட்டுகிறார் அல்லவா, தொழக்கூடிய இடமாக எங்களுக்கு ஒரு இடத்தை ஆக்கி கொடு என்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கக்கூடிய துஆ, காபாவை சரி செய்து விட்டு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இடத்தை தொழக்கூடிய இடமாக நீ ஆக்கிவை என்கிறார்கள் அவர்கள் துஆவில். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வாதாரத்தில் வணங்குவதற்குண்டான ஒரு இடமும் கண்டிப்பாக தேவை. அதற்குண்டான இடங்களாக அரபு கல்லூரிகள், மதரசாக்கள், மக்தபு மதரசாக்கள் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே இந்த அரபு கல்லூரிகளில் மதரசாக்களில் ஒரு மஹல்லாவில் ஒரு ஆலிம் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஒருவரையோ இருவரையோ சிலரையாவது ஆலிம் கோர்ஸுக்கு உண்டான வகுப்பில் சேர்த்து வைக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. அதை அவர் செய்யாமல் அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ்வினிடத்தில் அவர் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆக வேண்டும். எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஒரு ஹதீஸுடைய கருத்து தர்கீப் என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. பயனுள்ள கல்வியினுடைய ஒரு பாடத்தை நீ கற்றுக்கொண்டால் ஒப்புக்கொள்ளப்பட்ட 1000 ரக்காத்துக்கள் நஃபில் தொழுகைகள் தொழுததை நன்மையை விடவும் நீ அந்த ஒரு பாடத்தை ஒரு கல்வியை கற்றுக்கொண்டது சிறப்பு வாய்ந்தது என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே செய்தியை ஒருவருக்கு யாருக்கேனும் ஒருவருக்கு நீ கற்றுக் கொடுத்தாய் என்று சொன்னாலும் அதே 1000 ரக்காத்துக்கள் தொழுத அந்த நன்மையும் உனக்கு கிடைத்து விடுகிறது என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸுடைய கருத்து தர்கீபில் பதிவு செய்யப்படும் என்றால் கல்விக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவத்தை மார்க்கம் வழங்கி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்பு மார்க்கத்தை நம்முடைய அன்றாடம் ஒரு காலையில் எழுந்ததிலிருந்து தூங்குகின்ற வரைக்கும் ஏதேனும் ஒரு வகையில் இஸ்லாம் நம்மோடு பின்னி பிணைந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியிலும் இஸ்லாம் நம்மை பின்னி பிணைந்திருக்கிறது. சாப்பாட்டிலும் சரி, தூக்கத்திலும் சரி, எழுந்திருப்பதிலும் சரி, நாம் செய்யக்கூடிய வேலைகளிலும் சரி, உடுத்தக்கூடிய ஆடைகளிலும் சரி, பேசக்கூடிய பேச்சுக்களிலும் சரி, பிறரோடு பழகக்கூடிய பழக்க வழக்கத்திலும் சரி, கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியிலும் சரி, எல்லாவற்றிலும் ஒவ்வொரு வினாடியிலும் இஸ்லாம் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கின்ற பொழுது அந்த இஸ்லாத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய முதன்மையான கடமை நமக்கு இருக்கின்றது. அதை கற்றுத்தரக்கூடிய அளவிற்குண்டான சிலராவது அத்தியாவசியமாக அந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக சென்னையில் 1851 நவாப் குலாம் கவுசான் என்பவர்கள் மதரசாயே ஆசம் என்கின்ற ஒரு மதரசாவை நிறுவி இப்பொழுது அது பிரசிடென்சி கல்லூரி வரைக்கும் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த கல்வியினுடைய தாக்கம் ஒவ்வொருவரிடத்திலும் எந்த அளவிற்கு ஆழமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய பிள்ளைகள் ஏதேனும் ஒரு கல்வியை அத்தியாவசியமாக நாம் கொடுத்து விட வேண்டும். அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வி, மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த மார்க்க கல்வியும் சிலருக்காவது நாம் கொடுத்து விட வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான நன்மக்களாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.